அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம sullurpeta ரயில் நிலையத்தில் இருக்கோம். நம்ம சூலூர்பேட்டையிலேருந்து Chennai Central வரையும் லோக்கல் EMU ட்ரெயினில் நம்ம travel பண்ண போகிறோம். நமக்கு train டைமிங் பார்த்தீங்கன்னா சூலூர்பேட்டையில் நைட் 8:35க்கு இந்த வண்டி சென்னை சென்ட்ரலுக்கு 10:30க்கு போகும். இது இடையில சூலூர்பேட்டையிலேருந்து Chennai Central வரையும் என்னென்ன ரயில் நிலையம் இந்த வண்டி நின்று போகுது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.
நண்பர்களே, இதுதான் sullurpeta ரயில் நிலையத்துடைய நுழைவாயில். நம்ம sullurpeta ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தில் வந்து இந்த ஸ்டேஷன் வந்து புதுமை பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீஒர்க் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸ்டேஷனுக்கு வெளியில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நண்பர்களே வெளியே வந்தோம். இந்த ரயில் நிலையத்துக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம இப்போ வந்துட்டுருக்கோம். இந்த ரயில் நிலையம் வெளியே பார்த்தீங்கன்னா அவுட்ரு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடில் பக்கத்துலேயே ஒரு சிவபெருமானுடைய டெம்பிளும் இருக்குது. நிறைய பக்தர்கள் இருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு நேற்று தான் நம்ம ஷூட் பண்ணோம். sullurpeta ரயில் நிலையம் பக்கத்திலே அழகான சிவன் கோயில் இருந்தது. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது நண்பர்களே. இப்போ ரயில் நிலையத்துக்கு உள்ளே போயிட்டு இருக்கோம். இந்த sullurpeta ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தில் இந்த ரயில் நிலையம் இயங்குறதால இப்போ ரீஒர்க் ஃபுல்லாக நடக்குது. அதனால தான் நண்பர்களே நம்ம இந்த வழியில் வந்துட்டு இருக்கோம். மெயின் என்ட்ரன்ஸ் இப்போதைக்கு கிடையாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து காக்கிநாடா போர்ட் வரையும் போகக்கூடிய காக்கிநாடா எக்ஸ்பிரஸ். இதுதான் நம்ம sullurpeta ரயில் நிலையத்துடைய டிக்கெட் கவுண்டர், பயணச்சீட்டு அலுவலகம். நமக்கு பார்த்தீங்கன்னா 3வது நம்பர் பிளாட்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம 3வது நம்பர் நடைமேடைக்கு நம்ம போயிடுவோம். நண்பர்களே, இப்போ 3வது நடைமேடைக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம வண்டி 3வது நடைமேடையில் தான் வரும். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரலில் கரெக்டாக 6 மணிக்கு எடுப்பாங்க. இங்கே 8:10க்கு நம்ம வண்டி வரணும். அதே வண்டி இங்கே 8:35க்கு கிளம்பி சென்னை சென்ட்ரலுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு 10:30 மணிக்கு போய் சேரணும். நம்ம வண்டி கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நண்பர்களே. இன்னும் வண்டி அனௌன்ஸ் பண்ணலை. நண்பர்களே, நம்ம வண்டி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம வண்டி வந்து சென்னை சென்ட்ரலில் 6 மணிக்கு புறப்பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சூலூர்பேட்டைக்கு கரெக்டாக ஆன் டைம் 8:10க்கு வண்டி உள்ள அரைவல் ஆகிட்டு இருக்கு 3வது நம்பர் நடைமேடையில். இந்த வண்டியில் தான் நம்ம கரெக்டாக 8:35க்கு sullurpeta ரயில் நிலையத்திலேருந்து புறப்பட்டு Chennai Central சபர்மன் ரயில் நிலையம் வரையும் travel பண்ண போகிறோம் நண்பர்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வாரத்தில் 7 நாளுமே இயங்கக்கூடிய ஒரு சர்வீஸ் தான். நம்ம சூலூர்பேட்டையிலேருந்து Chennai Central வரையும் புறநகர் ரயில்கள், அதாவது மின்சார ரயில்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். காலையில் 5 மணிக்கு முதல் சேவையை தொடங்குற இந்த ரயில் நைட்டு 9 வரையும் உங்களுக்கு train வசதி இருக்குது. காலையில் ஃபஸ்ட்டு வண்டி 5 மணிக்கும், ரெண்டாவது வண்டி 5:40க்கும், மூணாவது வண்டி 6:45க்கும், நாலாவது வண்டி காலை 10 மணிக்கும், அஞ்சாவது வண்டி காலை 11:45க்கும், ஆறாவது வண்டி பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12:35க்கு, ஏழாவது வண்டி மத்தியானம் 1:15க்கு, எட்டாவது வண்டி மத்தியானம் 3:10க்கு, ஒன்பதாவது வண்டி மாலை 6:15க்கு, 10வது வண்டி மாலை 6:40க்கு, 11வது வண்டி இரவு 8:35க்கு, இறுதியாக 12வது வண்டி இரவு 9 மணிக்கு நண்பர்களே. இப்போ நம்ம வண்டி ஆன் டைம் 8:35 sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து நம்ம வண்டி புறப்பட்டாச்சு நண்பர்களே. நம்ம வண்டி கரெக்டாக சென்னை சென்ட்ரலுக்கு 10:30 மணிக்கு போனோம். வாங்க பார்ப்போம் எத்தனை மணிக்கு போய் சேருதுன்னு. நம்ம சூலூர்பேட்டாவிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய லோக்கல் Emu ட்ரெயினில் நம்ம travel பண்ணிட்டு இருக்கோம். சூலூர்பேட்டாவிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை சர்வீஸ் இருக்குன்னு நம்ம இந்த வீடியோ பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கோம் நண்பர்களே. நம்ம sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் Emu train ஒரு நாளைக்கு 12 சர்வீஸ் இருக்கு. அது போக சில எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இந்த sullurpeta ரயில் நிலையத்தில் நின்று சென்னை சென்ட்ரலுக்கு போகும் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து Chennai Central வரையும் இந்த புறநகர் லோக்கல் Emu train 22 ரயில் நிலையங்களை நின்று தான் செல்லும் நண்பர்களே. நண்பர்களே, நீங்கள் சூலூர்பேட்டாவிலிருந்து லோக்கல் Emu ட்ரெயினில் Chennai Central வரையும் வர மாரி இருந்தால் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு 25 ரூபா லோக்கல் train டிக்கெட் வாங்குவாங்க. அதுவே நீங்கள் எக்ஸ்பிரஸில் சென்னை சென்ட்ரலுக்கு வர மாரி இருந்ததுன்னா சூலூர்பேட்டையிலிருந்து உங்களுக்கு ஒரு ஆளுக்கு சூப்பர் பார்ட்ஸ் கேட்டகிரியில் 60 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க நண்பர்களே. நண்பர்களே, நம்ம வண்டி sullurpeta ரயில் நிலையத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பேசஞ்சர் தான் இருந்தாங்க. வண்டி வந்துட்ட பிறகு ஆவரேஜாக கூட்டம் வந்துருச்சு. இந்த train சர்வீஸ் வந்து சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரை இயக்கிறதால நிறைய பயணிகள் வந்து பயனடைகிறாங்க நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐக்கு முதல் ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அக்கம்பேட்டா. இந்த அக்கம்பேட்டா ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 5வது கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா தடா. இந்த தடா ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 12வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நம்ம வண்டி 8:48க்கு ஆன் டைம் தடா ரயில் நிலையத்துக்கு வந்துடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய நம்ம லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா ஆரம்பாக்கம். இந்த ஆரம்பாக்கம் ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 19வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம வண்டி இங்கே 8:55க்கு வந்து 8:56க்கு புறப்படணும். வண்டி ஆன் டைம் புறப்பட்டாச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central சபர்மன் ஸ்டேஷன் வரை போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐயோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா எல்லாவூர். இந்த எல்லாவூர் ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 29வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே ஆன் டைம் 9:04க்கு வந்து 9:05க்கு நம்ம வண்டி புறப்பட்டாச்சு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டால இருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி. இந்த கும்மிடிப்பூண்டி ரயில் நிலையம் சூலூர்பேட்டால இருந்து 35வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நம்ம வண்டி ஆன் டைம் 9:14க்கு வந்து 9:15க்கு நம்ம வண்டி புறப்பட்டாச்சு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா கவராப்பேட்டா. இந்த கவராப்பேட்டா ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 41வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து Chennai Central சபர்பன் ரயில் நிலையம் வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா பொன்னேரி. இந்த பொன்னேரி ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 47வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அனுப்பம்பட்டு. இந்த அனுப்பம்பட்டு ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 52வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் மீஞ்சூர். இந்த மீஞ்சூர் ரயில் நிலையம் சூலூர்பேட்டையிலிருந்து கரெக்டாக 56வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் நந்தியம்பாக்கம். இந்த நந்தியம்பாக்கம் ரயில் நிலையம் சூலூர்பேட்டையிலிருந்து கரெக்டாக 58வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய நம்ம இந்த லோக்கல் EMU ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அத்திப்பட்டு. இந்த அத்திப்பட்டு ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 60வது கிலோமீட்டரில் தான் இந்த அத்திப்பட்டு ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அத்திப்பட்டு புதுநகர். இந்த அத்திப்பட்டு புதுநகர் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 62வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா எண்ணூர். இந்த எண்ணூர் ரயில் நிலையம் சூலூர்பேட்டையிலிருந்து சுமார் 66வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா கத்திவாக்கம். இந்த கத்திவாக்கம் ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 68வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கு நம்ம வண்டி 9:51க்கு வந்து 9:52க்கு எடுக்கணும். வண்டி ஆன் டைம் 9:52க்கு கத்திவாக்கத்திலிருந்து புறப்பட்டுடுச்சு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டாவிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் விம்கோ நகர். இந்த விம்கோ நகர் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 70வது கிலோமீட்டரில் தான் இந்த விம்கோ நகர் அமைஞ்சுள்ளது நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப் திருவொற்றியூர். இந்த திருவொற்றியூர் ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 73வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம sullurpeta Chennai Central இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் வஉசி நகர். இந்த வஉசி நகர் ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 75வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே நம்ம வண்டி 9:58க்கு வந்து 9:59க்கு ஆன் டைம் புறப்பட்டாச்சு. நண்பர்களே, நம்ம sullurpeta Chennai Central போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பு தோண்டியார்பேட்டை. இந்த தோண்டியார்பேட்டை ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 77வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரை போகக்கூடிய இந்த லோக்கல் EMU ட்ரெயினுடைய அடுத்த ஸ்டாப்பிங் குறுக்குப்பேட்டை. இந்த குறுக்குப்பேட்டை ரயில் நிலையம் sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 78வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கு 10:02க்கு வரணும் நம்ம வண்டி. 10:02க்கு ஆன் டைம் வண்டி வந்துருச்சு. இப்போ 10:03க்கு நம்ம வண்டி புறப்பட்டாச்சு நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம சூலூர்பேட்டையிலிருந்து Chennai Central வரைய போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐ ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா பேசன் பிரிட்ஜ் சந்திப்பு. இந்த பேசன் பிரிட்ஜ் சந்திப்பு sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 80வது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா 10:05க்கு வந்து 10:06க்கு புறப்படணும். கிட்டத்தட்ட இங்கே வண்டி ஒரு 25 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் மேலே வண்டி இங்கே ஸ்டாப்பிங் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜன்சதாப்தி, கோயம்புத்தூர் கோவை எக்ஸ்பிரஸ் இது போல் வண்டிங்க கிராசிங் இருக்கிறதால இங்கே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நம்மளுக்கு வண்டி ஸ்டாப்பிங் கொடுத்து நம்ம வண்டி இப்போ Chennai Central நோக்கி போயிட்டு இருக்கு நண்பர்களே.
பணியில் இருக்கும் ரயில்வே ஊழியர் अपने आसपास के लावारिस सामान की सूचना
நண்பர்களே, நம்ம sullurpeta ரயில் நிலையத்திலிருந்து Chennai Central வரையும் போகக்கூடிய இந்த லோக்கல் இஎம்ஐயோட கடைசி ஸ்டாப்பு Chennai Central ரயில் நிலையம் நண்பர்களே. இந்த Chennai Central ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி ஒரு 20 நிமிஷம் காலதாமதத்தில் வந்திருக்கு. நம்ம வண்டி இங்கே 10:30க்கு வரணும், 10:50க்கு நம்ம வண்டி ரீச் ஆயிருக்கு நண்பர்களே. நம்ம வண்டி கிட்டத்தட்ட ஒரு 82 கிலோமீட்டர் கடந்து கிட்டத்தட்ட 21 ரயில் நிலையங்களை நின்று சென்று நம்ம வண்டி இறுதியாக Chennai Central புறநகர் ரயில் நிலையத்துக்கு கரெக்டாக 10:50க்கு ஒரு 20 நிமிஷம் காலதாமதமாக வந்து சேர்ந்துருக்கு நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை அனைவருமே அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.